இருக்கணும், காரண காரியம் இருக்கணும். காரண காரியம் இல்லாம என்ன பண்றான், மை போட்டு பாக்குறேன்னு நம்மளை வந்து ஏமாத்துற காட்சியை பாக்குறோம். அதே மாதிரி என்ன பண்றான், ஒரு மனுஷன் மகான் நினைச்சுக்கிறான், பெரியார் நினைச்சுக்கிறான். அவர்கிட்ட போய் நம்ம போய் அவருக்கு கையை தூக்கி ஆசி வழங்கினார்னு வைங்க, ஆஹா நம்ம கதையை வேறதான் அப்படிங்கிறான். போய் என்ன பண்றது, ஆசி வாங்குறதுக்காக போறான். அடே ஒரு மனுஷன் ஒரு கிழவனை போய் பாக்குற, ஒரு பெரியார்னு ஒருத்தன் போய் பாக்குற, அவன் கையை தூக்கி இப்படி இப்படிங்கிறான். இப்படி இப்படி நான் நல்லா இருப்பேங்கிறதுக்கு என்ன அதுல அது என்ன நாலேஜ் என்னது? இப்படி ஒண்ணு அவர் கையை தூக்குனா நீ நல்லா இருப்பேன்னு கண்ணை கொண்டு அறிய முடியுமா? காதை கொண்டு அறிகிற விஷயமா? அவர் கையை தூக்குறதுக்கு நீ நல்லா இருக்கிறதுக்கு என்ன இருக்குது? அவர் என்ன கடவுளா? அதுக்கு சில பேர் என்ன பண்றான், ரொம்ப வயிற்று வலியா இருக்குதுங்க, ரொம்ப காலமா எந்த தொழில தொட்டாலும் தொடங்க மாட்டேங்குங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க, படிப்படியா நஷ்டமாகிட்டு இருக்காங்க, ஊரை சுத்தி கடனை வாங்கி போட்டாங்க. அவன் என்ன செய்யறான், கூப்பிட்டுக்கிட்டு, அப்படியா நீ வந்து ரத்தின கல்லு போடு, பச்சை கலர் போடணும் சரியா வந்துடும், நீ வந்து மஞ்சள் கலர்ல கோமேதகத்தை போடு, நீ வந்து அதை வைரத்தை போடு, வைடூரியத்தை போடு, ஆளாளுக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி இவன் தான் கல்லு ரெக்கமெண்ட் பண்றது. இந்த மாதிரி கூழாங்கல்ல எல்லாம் வச்சுக்கிட்டு என்ன செய்வாங்க, பச்சை கல் மஞ்சள் கல்லுன்னு வச்சுக்கிட்டு கண்ணாடி கல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அதை நம்ம தலையில கட்டி விட்டு அதுலயும் காசு அடிச்சிருவாங்க. இந்த யாருக்கு என்ன கல்லுன்னு முடிவு செய்யறான் பாருங்க, அவன் ஒரு தொகையை தட்டிட்டு போயிடறான் நம்மள்ட்ட. நம்ம என்ன நினைக்கணும், இந்த கல்லுக்கும் வறுமை தீர்றதுக்கு என்ன சம்பந்தம், இதுல இருந்து இது இருக்குங்கிற கண்ணுக்கு தெரியலையே, கண்ணுக்கு தெரிஞ்சாதானே நம்பணும். ஒண்ணு கண்ணுக்கு தெரியல, இது கருத்துக்கு தெரியணும். ஒரு மாத்திரையை போடுறோம், வயிற்று வலி போகுதுன்னா அதுல கண்ணுக்கு தெரியாம இருக்கலாம், கருத்துக்கு தெரிகிறது, சிந்தனைக்கு தெரிகிறது என்னது, அதுல என்னென்ன அடங்கி இருக்கு டெஸ்ட் பண்ணோம்னு சொன்னா அதுல என்னென்ன அடங்கி இருக்குன்னு அது சொல்லும். இந்த மெடிசன் வந்து என்ன செய்யுங்கிறது நமக்கு தெரியும். அந்த மாதிரி வச்சு அது வேலை செய்யணும் போது ஒரு அறிவு இருக்கு, அது பகுத்தறிவுக்கு ஏற்றதாக சிந்தனைக்கு ஏற்றதாக இருக்கிறது. என்னுடைய வறுமை, ஒருத்தருடைய வறுமை போகிறதுக்கு இந்த கல்லுல என்ன இருக்கு, இந்த கல்லை உடைச்சு தூள் தூளாக்கி டெஸ்ட் பண்ண முடியும் சொன்னா, ஆமா வறுமை வந்து இந்த கிருமியினால் ஏற்படுகிறது, அந்த கிருமியை வந்து இதுல உள்ளது அழிச்சிருந்து ஏதாவது இருக்குதா? எதை வச்சு இந்த கல்லை போட்டா வறுமை போகும்னு நினைக்கிறீங்க? இந்த கல்லை போட்டா புள்ள பெரும் இப்படி நினைக்கிறீங்க? இந்த கல்லை மாட்டினா கவலை மாறும் இப்படி நினைக்கிறீங்க? இது எப்படிங்கிற ஏதாவது இது ஏதாவது சென்ஸ் இருக்கா? இது அறிவு ஏதாவது இருக்குதா? அப்ப ஒருத்தர் ராசி கல்லு ரத்தின கல்லுன்னு சொல்லிட்டு ஃப்ராட் பண்ணிக்கிட்டு ஒரு கூட்டம் தெரிகிறானுவ, இதுல இருந்தெல்லாம் காப்பாத்துறது என்ன? அட இது மனுஷனுடைய அறிவுக்கு அப்பாற்பட்டதை சொல்றான்டா, நம்பாத. மனிதன் அறிகிற விஷயத்தை சொன்னா நீ நம்பு. என்ன செய்ய, மாங்காய் புளிக்கும்னு சொன்னா நம்பி தொலை. ஏன் மாங்காய் மனுஷன் திண்டு பார்த்திருப்பான், புளிக்குன்னு சொல்றான், அது சொல்லலாம்னு சொல்லிட்டு போ. இது சீனி இனிக்கும்ங்கிறானா, நீ சீனியை சாப்பிட்டது இல்லையா, நம்பிட்டு போ. சந்தேகம் வந்தா நாக்கில் வச்சு பார்த்துட்டு உறுதி பண்ணிட்டு போ. இதை நம்பலாமே தவிர அவன் என்ன சொல்றான், பார்க்காததெல்லாம் நம்புறான், சொல்ற பார்த்த மாதிரி சொல்றான், இல்லாததெல்லாம் இருக்கிற மாதிரி காட்டுறான். முதல்ல நீங்க என்ன நினைக்கணும், இதுல இது இருக்குன்னு இவனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு பார்க்கணும். அதே மாதிரி என்ன பண்றான், ஒரு பொம்பளை கல்யாணம் ஆகலைன்னா எத்தனை பொம்பளை கல்யாணம் ஆகாம இருக்கிறது, அங்க போனோம்னா இதுக்கு போய் மாப்பிள்ளை தேடுறதை விட்டுப்புட்டு அதுக்குரிய காரண காரியத்தை அலசுறத விட்டு என்ன செய்யறான், எவன்டா போய் கேட்கறான்னா தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, புதன் தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு ஏதோ அந்த பரிகாரம் அந்த பரிகாரம் சொல்லி நம்மளை ஏமாத்திட்டு போயிடுறான். ஆனா கல்யாணம் ஆகாம இருக்கிறதுக்கு தோஷம் என்ன, இதுக்கு என்ன சம்பந்தம் என்ன இருக்குது? தோஷம்னு ஒண்ணு இருக்கிறது எதை வச்சு கண்டுபிடிச்ச? கண்ணால பாக்குற கண்ணால தோஷத்தை பாத்தியா? தோஷத்தை காதால காதால கேட்டா என் காதுல கேட்பனே, கண்ணால பார்த்தா என் கண்ணிலையும் காட்டிட்டு இல்லாம கண்ணால பார்த்தா உன் கண்ணால பார்த்தா என் கண்ணில் கொண்டாந்து காட்டுறான்றோமே, காதால கேட்டா அதை கொண்டாந்து காதுல என் காதுல கேட்க வைன்றோமே. அதுல சிந்திச்சு வழங்கணும்னு சொன்னா சிந்திக்கிற ரூட்டை சொல்லி நானும் சிந்திச்சு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிடுவோமே. அப்ப இந்த ஆறு புலன்ல வர்றதா இருந்தா அதை வந்து ரீசனோட நிரூபிக்க இயலும். இந்த ஆறுக்கு வெளியே நின்று உளர்னா தான் நிரூபிக்க இயலாது. என்ன பண்றான்? தோஷம் இருக்குன்னு சொல்லி தோஷம் கழிக்கிறோம்னு சொல்லிட்டு ஏற்கனவே கல்யாணம் ஆகாம வரதட்சணை கொடுக்க முடியாம நகை நட்டு போட முடியாம கஷ்டப்பட்டு இருக்கிறவன்ட்ட போய் அந்த தோஷம் கழிக்கிறேன்னு லட்சக்கணக்கான ரூபாயை ஏப்பம் விட்டுட்டு ஓடி போயிடுற காட்சியெல்லாம் பாக்குறோம். இதெல்லாம் எதுக்கு மனுஷனுக்கு தேவையா? இப்பெல்லாம் கஷ்டப்படணுமா? இப்பெல்லாம் ஏமாறணுமா? இதுல இருந்து எல்லாம் மீட்டுவதற்கு ஒரு நன்மையான ஒரு வழி வேணுமா வேணாமா? இந்த மாதிரியான அயோக்கிய தனங்கள்ல இருந்து நம்மளை காப்பாத்தணுமா இல்லையா? எப்படி காப்பாத்துறது? அதே மாதிரி பிரயாணம் பண்ண போறோம், போனா என்ன செய்வான்? ஆஹ் இன்னைக்கு வடக்கையில சூலம், நீ வடக்கு பக்கம் போவாதீங்க. டெல்லிக்கு போறோம்னு வைங்களேன், ஆஹா சனிக்கிழமை வடக்கு சூலமாச்சே, நீங்க வடக்கு பக்கம் போவாதீங்க, திங்கக்கிழமை தெற்க சூலமா போச்சே. அவ சூலம்னா என்னவா, அது என்னமோ அந்த அந்த திசையில மட்டும் போகக்கூடாது, என்னமோ நடந்து போயிருமா. இப்படி எல்லாம் வந்து புருடா விட்டு இருக்கிற காட்சியை பாக்குறோம். அதே மாதிரி என்ன செய்யறான்? சம்பந்தம் இல்லாத சம்பந்தப்படுத்துறது பூரா வந்து மடமை, இந்த ஆறுல வராது. பூனை குறுக்க போனா வெளியே போகாதங்கிறான். அட பூனை குறுக்க போனதுக்கு நான் வெளியே போறதுக்கு என்ன சம்பந்தம்? பூனை குறுக்க போகும்போது என்னுடைய எதிர்காலத்தை பாழாக்கக்கூடிய எந்த அம்சம் பூனையிலிருந்து வெளிப்படுகிறது? அப்படி வெளிப்படுறது எந்த கண்ணை கொண்டு பார்த்த, எந்த காதை கொண்டு அதை கேட்ட, எந்த டெஸ்ட்ல அது நிரூபிக்கப்பட்டுச்சு, அறிவை கொண்டு பார்த்த? அப்ப பூனை குறுக்க போனா என்ன, நாய் குறுக்க போனா என்ன, நரி குறுக்க பன்னி குறுக்க போனா உனக்கு என்ன? நீ போன காரியத்து போய்கிட்டே இருப்பியா? இதானே சரியான முறை. அப்ப நம்ம நம்ம பிரேக் போட்டு விடுறாங்க. முக்கியமான ஒரு இன்டர்வியூ போயிட்டு இருப்போமா, உடனே என்ன செய்வாங்க, ஆஹா அந்த கிழவி குறுக்க வந்துருச்சு, நீ போவாத உட்காந்துருக்கீங்க. அந்த கிழவியை பார்த்தா யாரும் உருப்பட்டது கிடையாது, ஒரு விதவை வந்துட்டா நீ போயிடாத, புசுக்குன்னு உட்காந்துடுறான். வாழ்க்கை வீணா போயிடுது. அப்ப நீ வாழ்க்கையில முன்னேறுவது, காரியம் ஆற்றுவதற்கெல்லாம் தடையாக இந்த மாதிரி கிறுக்குத்தனமா ஒருத்தன் உளறான். நம்ம என்ன கேட்கணும்? ஏன்டா நான் வேலைக்கு போய் என்னுடைய திறமையை கொண்டு வேலையை வாங்குவதற்கும் இந்த பொம்பளையோ இந்த நாயோ பண்ணியோ குறுக்க வந்ததுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்க வேணாமா? சரி, இந்த பொம்பளை அப்படி குறுக்க வர்றதுனால என்ன ஃபார்ம் ஆகுது அந்த இடத்துல? டெஸ்ட் பண்ணி ஏதாவது பார்த்து, இந்த பாருங்க குறுக்க போகுதா, இங்க இருந்து பாருங்க என்னமோ கிளம்புதுன்னு அப்படி ஏதாவது காட்டு. இது அப்படி காட்டினா கூட என்ன எதிர்காலத்தை பாதிக்கும்? ஒரு எதிர்காலத்தையும் பாதிக்காது. அப்ப என்ன எதிர்காலத்தை பாதிக்கும், எதிர்காலம் நல்லா இருக்குங்கிற மேட்டர்கள் எல்லாமே இது வந்து இந்த அஞ்சு புலன்லையும் வராது, ஆறாவது அறிவுலையும் வராதுங்கிறத விளங்கிக்கிறோம். அது மாதிரி என்ன பண்றாங்க சில பேரு, ஒரு கஷ்டமா இருக்கு பத்து வருஷமா சிரமப்படுறேன்னு சொன்னா போய் உழைச்சு சம்பாரிச்சிட்டு போடான்னு சொல்றதுக்கு பதிலா, இங்க வா, இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? உன் பேர் என்ன, ராமசாமியா? R A M A S A M ஐன்னு போடுறியா? ஆர் டபுள் ஏ போடு. ராமசாமிக்கு என்ன ஒரு ஏ போடுறீல, அது நம்பர் ஒதுக்கிது. ரெண்டு ஏ போட்டு பாரு, நீ எங்கேயும் இருந்திருப்ப. அட கிறுக்கைங்களா, ரெண்டு ஏ போடுறதுக்கும் ஒரு ஏ போடுறதுக்கு இவன் வந்து நல்லா இருக்கிறதுக்கு என்னடா சம்பந்தம்? திருப்பி திருப்பி அதை உச்சரிக்கும் பவர் ஏறுதான். ஒரு பேச்சை திருப்பி திருப்பி உச்சரிச்சா என்ன செய்யலாம், பவர் ஏறுது அப்படின்னு சொல்லி நம்ப முடியாம அது வீலா விடுறான். தலையத்துல அடி கேட்டுட்டு இருக்கிறாங்க. யாரு படிச்சவன் விவரம் ஒண்ணெல்லாம் போய் இந்த கூமுட்டையெல்லாம் போய்கிட்டு ஏன்டா இந்த பேர்ல இப்படி மாத்துனா வரும்னு எதை வச்சு கண்டுபிடிச்ச?
திருக்குரான் தமிழாக்கம் தயாராகிவிட்டது. எட்டாவது பதிப்பு. அனைவருக்கும் புரியும் எளிய நடை, தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள், கலை சொற்களின் விளக்கங்கள். திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை Quran பாதுகாக்கப்பட்ட வரலாறு. திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள், முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள், அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங். விலை ரூபாய் முன்னூறு மட்டுமே. வெளியீடு Moon Publications, number eighty three bar three, Moore தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
கண்ணை கொண்டு கண்டுபிடிச்சா, காதை கொண்டு கண்டுபிடிச்சா, ஆறு தானே மனுஷனுக்கு இருக்குது. இந்த ஆறுல எதில் கிடைத்த அறிவு இது கேட்கணுமா இல்லையா? அப்ப இதெல்லாம் கிடையாது. பேரை மாத்துறதுனாலயே பேரை கொண்டு ஒரு மனுஷனுக்கு இருக்குதா? அப்ப நான் அப்ப ராமசாமிக்கு டபுள் ஏ போட சொன்னீங்க, எத்தனையோ ராமசாமி பெரிய தலைவர்களா ஒரு ஏ போட்டு நல்லா இருந்தான், அவன்லாம் யாரு? நீ எந்த பேர்ல உள்ளவனுக்கு எழுத்த மாத்துறியோ அந்த பேர்ல உள்ளவன் கடந்த காலத்துல நல்லா இருந்திருக்கிறான, எழுத்து பேரை மாத்தாமலேயே. நீ பேரை மாத்தி கொடுத்த பிறகு எல்லா பேரும் சந்தில போய் இருக்கிறானே அப்படிலாம் பாக்குறோமா இல்லையா? அப்ப இந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்கள் பேரெல்லாம் பாக்குறோம். திடீர் திடீர்னு பார்த்தா பேரை மாத்திட்டு என்ன செய்யறாங்க? திடீர்னு பார்த்தா ஒரு இரு கூடுது, திடீர்னு பார்த்தா ஒரு ஏ கூடுது, திடீர்னு பார்த்தா கையெழுத்து மாறுது. என்னடான்னு கேட்டா எவனோ ஒரு கிறுக்க இணைஞ்சு விட்டான், இதை சொல்லிவிட்டான். பொறியியல் நிபுணர், பெயரியல் நிபுணர்னு போட்டுக்கிட்டு மக்களை ஏமாத்தி திரியிறாங்க. இதெல்லாம் இதெல்லாம் பிராட் சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி கண்டுபிடிச்ச ஒரு பித்தலாட்டம். இது கூட விளங்காம போய் விழுந்து கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி என்ன செய்யறான், ஒரு வீட்டை கட்டுறானா, வீட்டை கட்டி குடியேற போற, உனக்கு எது வசதியா இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி தான் இதை ஏற்பாடு செய்ய முடியும். வடக்கு பக்கம் தான் காத்து வர்ற மாதிரி வைக்கணும்னா எல்லாத்துக்கும் சாத்தியப்படுமா? சிட்டில அதெல்லாம் முடியுமா? நம்ம இருக்கிற இடம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அதுல ஹாலை எங்கிட்ட அமைக்கணும், எல்லாம் சிந்திச்சு பார்த்து அதுதான் செய்ய முடியும். இவங்க என்ன பண்றாங்க, இருக்கிற ஒன்றரை சென்ட் இடத்துல அரை சென்ட் இடத்த காலி பண்ற மாதிரி வாஸ்து கொண்டாந்து போட்டு இதுல அது அங்க வை, எதுக்கு இங்க வை, கக்கூஸ்தி கிச்சன்ல வை, கிச்சன் கக்கூஸ் தூக்கி போடு என்கிற மாதிரி சொல்லி கிறுக்குத்தனம். அந்த பையன் அடி, இந்த பையன் அப்படி வை, ரெண்டு கதவை வைக்காத ஒத்த கதவை வை, இப்படி என்னத்தையாவது கிறுக்குத்தனமா ஒரு அஞ்சு லட்சம் ரூபாயில கட்டி முடிக்கக்கூடிய சின்ன வீட்டை பத்து